வணக்கம். இலங்கையிலிருந்து தமிழகத்துக்கு செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழகத்தில் நேற்று நடைபெற்றிருக்கின்ற ஒரு சோக சம்பவம் எல்லோரையும் கலங்க வைத்திருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பது பேருக்கு நாற்பது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்களாக செய்திகள் இன்று வந்திருக்கின்றன. நேற்று முப்பத்தி மூன்று பேர் இருந்தது. இன்று மேலும் ஏழு பேர் அதிகமாகி மொத்தமாக நாற்பது பேர் இறந்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்கு தமிழகத்தில் பல்வேறு கருத்துக்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இது சம்பந்தமாக எந்த கருத்தையும் தாங்கள் தெரிவிக்கவில்லை. தனிநபர் ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆணைக்குழுவின் விசாரணை முடிவில் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகும் போகிறது என்பதை ஆணைக்குழுவின் அறிக்கை கிடைத்ததன் பின்பு முடிவு செய்வோம் என்ற என்ற கருத்துப்பட சொல்லியிருக்கின்றார். ஏனைய கருத்துக்கள் பல்வேறு விதமாக வந்து கொண்டிருக்கின்றன. இதில் நமது பார்வை எவ்வாறு இருக்கிறது என்றால், முக்கியமாக இது ஒரு அரசியல் கட்சியின் கூட்டம், அரசியல் கட்சியின் தலைவர் சந்திப்பு. அரசியல் கட்சி கூட்டத்துக்கு குழந்தைகள் ஏன் அழைத்து செல்லப்பட்டார்கள்? இதில் குழந்தைகள் இறந்திருக்கின்றார்கள். குழந்தைகள் ஏன் அழைத்து செல்லப்பட்டார்கள்? ஒன்றரை வயது குழந்தை, ஐந்து வயது குழந்தை, ஒன்பது வயது குழந்தை என்று குழந்தைகள் ஏன் கொண்டு செல்லப்பட்டார்கள்? கை குழந்தை உட்பட கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு அரசியல் கூட்டம் மட்டுமல்ல, விஜய் என்கிற நடிகரை பார்க்கின்ற ஒரு கூட்டமாகவும் இருந்திருக்கிறது. அதன் மூலம் தான் இந்த குழந்தைகள் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த குழந்தைகள் அழைத்து செல்லப்பட்டதுதான் கொலைகளை மேலும் அதிகரிக்க காரணமாக இருந்திருக்கிறது. இரண்டாவது விடயம், அவர் குறிப்பிட்ட நேரம் மதியம் ஒரு மணி அளவில் பன்னிரண்டு நாற்பது ஒரு மணி அளவில் அந்த கூட்டம் நடப்பதாக சொல்லப்பட்டிருந்தாலும் இரவு ஏழரை மணி அப்படித்தான் அவர் வந்து சேர்ந்திருக்கின்றார். அதுவரை நேரமும் அங்கே கூட்டம் காத்திருந்திருக்கிறது. கடைகள் அடைக்கப்பட்டிருந்த காரணத்தினால் இயல்பாக அவர்களுக்கு தண்ணீர் தாகம் போன்ற பல்வேறு விடயங்கள் இருந்திருக்கின்றன. ஆகவே கூட்ட நெரிசல் ஆக அதிகமாகின்ற பொழுது அது மயக்கமாக வந்திருக்கிறது என்று சொல்லலாம்.
இந்த கூட்டம் ஏன் அதிகரித்ததென்றால், போலீசாரின் அறிக்கையின்படி பத்தாயிரத்திலிருந்து பதினையாயிரம் வரை மக்கள் கூடுவார்கள் என்று போலீசாருக்கு கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கூடிய மக்கள் அதைவிட இரண்டு மடங்குக்கு மேல் என்று சொல்லப்படுகிறது. இது போலீசார் இந்த கடிதத்தை தாண்டி அவர்கள் உளவுத்துறை மூலம் கணித்திருக்க வேண்டிய ஒரு விடயம். அவர்கள் அதை ஏன் தவறவிட்டார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் அவர்கள் ஐநூறு போலீசார் வரை அங்கு பாதுகாப்பு கடமையில் இருந்தார்கள் என்று சொல்லியிருக்கின்றார். இதில் தமிழ் வெற்றி கழகத்தின் தொண்டர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் என்ன பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டார்கள் என்பது சம்பந்தமாக எந்தவித தகவலும் இல்லை. அதுவும் இந்த சம்பவத்துக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. அடுத்து இந்த இது வந்து ஒரு பொதுக்கூட்டம் அல்ல, ஒரு மக்கள் சந்திப்பு. ஆகவே விஜய் அவர்கள் வருகின்ற வழியில் ஏற்கனவே கூட்டம் கூடிவிட்டால் அங்கேயே ஒரு உரையை நிகழ்த்தி அந்த கூட்டத்தை அனுப்பிவிட்டு இறுதி இடத்துக்கு வந்திருக்கலாம். அவர்கள் எல்லா கூட்டத்தையும் அழைத்து கொண்டு இங்கு வந்தது என்பதும் ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த கூட்டங்கள் வந்த கூட்டம் இங்கே வந்து சேருகின்ற பொழுது இருந்த கூட்டத்துடன் ஒரு நெருக்குதல் ஏற்படுகிறது. அத்துடன் அவர்கள் வந்த கரவன் என்பது கரவன், பெரிய பஸ்ஸுகள் போன்றவை அந்த மக்களை விலக்கி உள்ளே வருகின்ற பொழுது இம்மாதிரி நெரிசல் ஏற்படுகிறது. இவ்வாறு பல்வேறு சீர்கேடுகளால் தான் இந்த மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றன, இந்த சோக சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இது அனைத்துக்கும் ஒரு பக்கத்தை குற்றம் சாட்ட முடியாது. கட்சியும், அதாவது தமிழக வெற்றி கழகமும் பொறுப்பேற்க வேண்டும், தொண்டர்களும் பொறுப்பேற்க வேண்டும், அந்த கட்சியின் தொண்டர்களும் பொறுப்பேற்க வேண்டும். போலீசார் மீதும் ஓரளவு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. இதற்குள் இன்னொரு விடயம் இருக்கிறது. இந்த ஆம்புலன்ஸுகள் தாக்கப்பட்டது. இந்த ஆம்புலன்ஸ் தாக்கப்படுவது தமிழகத்தில் புதிய விடயம். இது ஒரு சில காலத்துக்கு முன்பு, அதாவது ஒரு சிறிது நாட்களுக்கு முன்பு அதிமுகவின் கூட்டத்தில் அதிமுகவின் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசாங்கம் ஆம்புலன்ஸை தங்களது கூட்டத்துக்குள் விட்டு கூட்டத்தை குழப்புகிறது என்கிற ரீதியிலும் இனிமேல் ஆம்புலன்ஸ் வந்தால் அவர்கள் தாக்கப்படுவார்கள் என்கிற கருத்துப்பட பேசியிருந்ததுதான் இந்த ஆம்புலன்ஸுகள் சம்பந்தமான பிரச்சனையாக இருக்கின்றது. ஆகவேதான் இந்த இடத்திலும் ஆம்புலன்ஸ் டிரைவர் தாக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர்கள் வந்தது இந்த சம்பவத்தை ஒட்டி, இந்த சம்பவத்துக்காக அழைக்கப்பட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆகவே இது இதுவும் ஒரு காரணம். இவ்வாறு பல்வேறு காரணங்கள் இதில் இருக்கின்றது. இது தமிழக அரசியலில் ஒரு சக்தியாக உயர்ந்து கொண்டிருக்கின்ற விஜய் அவர்களுக்கு ஒரு கடுமையான விமர்சனங்களையும் கடுமையான எதிர் விமர்சனங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எவ்வாறு இது சென்று போ சென்று சேரப்போகிறது என்பது இனி பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். காரணம், பல்வேறு இடங்களில் இவ்வாறு நடைபெற்ற, குறிப்பாக கும்பமேளாவில், அதற்கு பின்பு டெல்லியில் ஒரு சுவாமியார் வந்த கூட்டத்தில், பின்பு கிரிக்கெட் மேட்சில் கர்நாடகா மாநிலத்தில், இவ்வாறு பல்வேறு இடங்களில் நடைபெற்ற மற்றும் அல்லு அர்ஜுனின் திரைப்பட வெளியீட்டு விழா போன்ற பல்வேறு சந்தர்ப்பங்களில் இதற்கான நடவடிக்கைகள் அவர்கள் மேலும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த வகையில் தமிழ் தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் நடவடிக்கை இருக்குமா இல்லையா என்பதை வருகின்ற நாட்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். இதற்கு எல்லாம் ஒரு முக்கியமான தீர்வு என்றால் இந்த இவ்வாறான ரோட் பிரச்சாரங்கள், அதாவது வீதிகளில் பிரச்சாரம் செய்வது என்பது தற்போதைய தமிழக அரசியல் வரலாறு. முன்னைய தமிழக அரசியல் வேறு விதமானது. அது பொதுக்கூட்டங்களுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்தது. பொதுக்கூட்டங்கள் எங்கே நடைபெறும் என்றால் ஊரை அண்டி ஊருக்கு வெளியே நடைபெறும். கூட்டத்தை கேட்பவர்கள் அரசியலில் ஆர்வமுள்ளவர்கள், அரசியல் தலைவர்களின் அரசியல் தலைவர்களின் பேச்சை கேட்க விரும்புபவர்கள் மட்டும்தான் அங்கே வருவார்கள். ஆகவே அது ஒரு வித்தியாசமாக இருந்தது. குறிப்பாக காமராஜர் காலம், அண்ணா காலம், அந்த காலங்களிலெல்லாம் ஊருக்குள் கூட்டம் போடக்கூடாது என்பது முக்கியமானது. அநேகமாக ஒரு கூட்டத்துக்கு வந்த காமராஜர் ஊருக்குள் அந்த கூட்டம் போட்டிருக்கிறதை வைத்து இந்த கூட்டத்தை ஒழுங்கு பண்ணது யாரென்று கேட்டு அதை கடிந்து கொண்டார் என்றும் செய்திகள் இருக்கின்றன. அவ்வாறு ஊருக்கு வெளியே நடக்கின்ற கூட்டங்கள் தான் மக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதிக்காத கூட்டங்களாக இருக்கும். ஆனால் இப்பொழுது இது ஊருக்குள்ளேயே மக்களுக்குள்ளேயே கூட்டங்களை கூட்டி தங்களது எண்ணிக்கை, மக்களது எண்ணிக்கையை அதிகரித்து காட்டுவதன் மூலம் தங்களது செல்வாக்கை உயர்த்தி காட்டுவதற்கு விரும்புகின்ற தலைவர்கள் இருக்கின்ற காரணத்தினால் இவ்வாறு இருக்கு நடைபெறுகின்றது. இதற்கெல்லாம் தீர்வு என்றால் பழைய முறைக்கு செல்ல வேண்டும். ஊருக்கு வெளியே கூட்டம் நடத்துவதுதான் சரியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த வழியை தொடர்ந்து பின்பற்றுவார்களா இனிமேல் வருகின்ற கூட்டங்களில் அல்லது இல்லையா என்பதை தமிழக மக்களும் தமிழக அரசியல் தலைவர்களும் சிந்திக்க வேண்டும். மக்களின் இழப்புகள் இல்லாமல் கூட்டங்களை நடத்துவதற்கும் தொடர்ந்து தெளிவான அரசியலை செய்வதற்கும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருகின்ற தமிழக சட்டசபை தேர்தலுக்கு முன்பு இது சம்பந்தமான ஒரு முடிவை எடுத்து எல்லா கட்சிகளுக்கும் அறிவித்து எல்லா கட்சிகளின் கூட்டங்களும் ஊருக்கு வெளியே தான் நடைபெற வேண்டும் என்கிற ஒரு நிலைக்கு வந்தார்களேயானால் ஓரளவு இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடியதாக இருக்கும். இல்லை ஊருக்குள் தான் நடத்துவதென்றால் இதுபோல் வேறும் பல சம்பவங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே இவற்றை கருத்தில் கொண்டு என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.